எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல பாத்தியா? ஏன்டா இவ இப்படி பண்றாளோ தெரியல. இப்ப அந்த ட்ரெஸ்ஸை மாத்தாட்டா என்ன? சரி விடு, இந்த நேரத்துல நீ ஒன்னும் அவகிட்ட கோவப்பட்டு கிடக்காத. ஸ்கூல்ல இருந்து வேற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றாங்க, அவங்க முன்னாடி கோவப்பட்டேன்னு வச்சுக்கோ, அவளுக்கு கூட கொஞ்சம் தான் கோவம் வரும். அதனால பேசாம விட்டுரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போகட்டும், அப்புறம் இருக்கு இவளுக்கு. நாளைக்கு வைக்கணும் ஆப்பு.
பூமாரி.
அசோக் வா அசோக். சித்தி அசோக். அட அசோக், எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேன் சித்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அட நல்லா வளர்ந்துட்டியே. உங்க அம்மா எப்படி இருக்காங்க?
ஆ நல்லா இருக்காங்க.
உன் தங்கச்சியும் கூட்டிட்டு வர வேண்டியனே.
இல்லை, அம்மா கூட இருக்கா, இன்னொரு நாளைக்கு கூட்டிகிட்டு வர்றேன்.
ஆ சரி. அசோக் அண்ணா எப்படி இருக்க?
நல்லா இருக்க வாலு, நீ எப்படி இருக்க?
உன் தங்கச்சி கூட்டிட்டு வரலாம்ல, அவ ஸ்கூல்ல மட்டும் நல்லா இழுச்சு இழுச்சு பேசுவா, இப்ப மட்டும் வரல.
அவ வர்றேன்னு தான் சொன்னா, அம்மா தான் வேணான்னாங்க. இன்னொரு நாளைக்கு வருவா, சரியா?
ஆ சரி. Thanks Ashok, நீ வர மாட்டேன்னு நினைச்சேன் தெரியுமா?
நீ கூப்பிட்டில, எங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னேன் பூமாரி. எங்கள் அம்மா தான் சரி போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்க.
நீ தனியாவா வந்த?
ஆ நான் தனியாக தான் வந்தேன்.
அப்ப ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இன்னுமே வரலையே, நீ எல்லாரோட சேர்ந்து வருவேன்னு நினைச்சேன்.
இல்லை, அவங்க எல்லாரும் எப்போ வர்றாங்கன்னு தெரியல. நான் எங்கள் வீட்டில இருந்தே வந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரி. நீ ஏதாவது சாப்பிடுறியா? உனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பூமாரி. அம்மா தீபி எங்கே காணோம்?
அவ ரெடியா போயிருக்கா.
ஓ அப்படியா, சரி.
ஏய் அசோக், அசோக் நீ எப்ப இங்க வந்தியா? அம்மா ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இன்னும் வரல?
இல்லை இன்னும் வரலையா. உன் கூட வரலையோ யாரும்?
இல்ல நான் சீக்கிரமாவே வந்துட்டேனே. அம்மா உன்னை யார் இங்க கூப்பிட்டா?
தீபி என்னாச்சு, ஏன் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? பூமாரி தானே கூப்பிட்டா.
பூமாரி கூப்பிட்டானா? இது என் வீடு, நான் யாரை கூப்பிட்டேனோ அவங்க தான் என் பர்த்டே பார்ட்டிக்கு வரணும். நான் கூப்பிடாதவங்க யாரும் வரக்கூடாது. நீ இங்க இருந்து உடனே போ.
என்ன சொல்ற?
உன்னை எங்க வீட்டை விட்டு வெளியே போன. தீபி என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? இங்க பாருங்க சித்தி, என் பிறந்த நாள் இன்னைக்கு கேக் வெட்டி கொண்டாடணுமா வேணாமா? நீங்களே சொல்லிக்கோங்க. அதுக்குன்ட்டு அவ மேல ஏன் கோவப்படுற? பூமாரி மேல தானே உனக்கு கோவமா இருந்துச்சு, உன்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கான்ட்டு. இப்போ இவ மேல கோவப்பட்டுட்டு இருக்க, அவ மேல உனக்கு என்ன கோவம்? இன்னைக்கு ஸ்கூல்ல வச்சு நான் சொல்லிட்டு தான் சித்தி வந்தேன். அவங்க கிட்ட வேணா கேட்டு பாரு. அவன் என்னோட பர்த்டே பார்ட்டிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனா இந்த பூமாரி தான் கம்பல் பண்ணி அவனை வர வச்சிருக்கா. என்ன பூமாரி இதெல்லாம்? அவ சொல்லிட்டு வந்தாளோ? ஆமா சித்தி சொன்னா, இல்லன்னு சொல்ல மாட்டேனா. ஆனா அசோக் வந்தா நல்லா தானே இருக்கும். அவன் நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் வர சொன்னேன். என்ன பூமாரி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல? அவளோட பர்த்டே பார்ட்டிக்கு யார் இருக்கணும்னு அவ தானே முடிவு பண்ணணும். கூப்பிடாதவங்கள உன்னை யார் கூட்டிட்டு வர சொன்னா?
சாரி பூமாரி, நான் வீட்டுக்கு போறேன்.
அசோக் நீ எதுக்கு வீட்டுக்கு போக போறியா? நீ இங்க தான் இருக்கணும் சொல்லிட்டேன். ஏய் என்னடி உனக்கு பிரச்சனை? வீட்டுக்கு வந்தாச்சுல, தூர விடு. முடியாது, நான் இன்னைக்கு கேக் கட் பண்ணணும்னா ஒழுங்கா அவன் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் பாத்துக்கோ. இல்லைங்க எனக்கு கேக்கும் வேணாம் ஒண்ணும் வேணாம். இங்க பாரு தீபி, இந்த ஆடெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கும் உனக்கு. உன் கூட படிக்கிறவன் தானே அவன். ஸ்கூல்ல எல்லாரையும் இன்வைட் பண்ணில, அவனை மட்டும் எதுக்கு இன்வைட் பண்ணாம விட்ட? இங்க பாரு, அவன் இந்த வீட்ல இருக்க கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவன் இங்க இருந்து போகணும். அவனை நான் கூப்பிட கிடையாது. அவன் எதுக்கு இங்க வந்தானா? சரி, இப்பதான் வந்துட்டான்ல, பர்த்டே பார்ட்டி முடிச்சிட்டு அவன் போய்க்கிடலாம். நான் தான் முடியாதுன்னு சொல்றேன்ல, என் Dress மாத்த வச்சாச்சு, இப்ப என் பர்த்டே இல்லாம ஆக்கணுமோ? பூமாரி, உன்னை தானே சொல்லிட்டு இருக்கேன், அசோக்க போக சொல்லு. ஏய், இவ தான் சின்ன பிள்ளை மாதிரி ஏதோ கூட்டம் போடுறான்னு பார்த்தா நீ என்ன வீட்டுக்கு வந்தவன போக சொல்லிட்டு இருக்க? இது நல்லாவா இருக்கு? சும்மா இருக்கியா? இந்த பிரச்சனை வளர்ந்துட்டே தான் போயிட்டு இருக்கு. இப்போ அவ பர்த்டே நடக்கணுமா இல்லையா? சும்மா இரு. அசோக், நீ போப்பா வீட்டுக்கு. சித்தி ப்ளீஸ் சித்தி, அசோக் இங்கே இருக்கட்டும், நான் தான் அசோக்க கூப்பிட்டேன், ப்ளீஸ் சித்தி. இங்க பாரு பூமாரி, நீ அடி வாங்க போற என்கிட்ட நினைக்கிறேன்.
பூமாரி, நான் வந்தது தப்புன்னு நினைக்கிறேன். நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்ன நீ அழாத ப்ளீஸ். நீ அழுதா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் அழாதையா.
சாரி அசோக், என்னால தானே உனக்கு இவ்ளோ பிரச்சனையா வந்துச்சு. நீங்க வராம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த தீபிக்கு எதுக்கு தான் குணம் இப்படி எல்லாம் போதோ தெரியல. எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு.
பூமாரி, இங்க பாரு, நீ இன்னொருக்கு அழுதன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அழ நிப்பாட்டு.
இல்ல அசோக், என்னால அழுவே நிப்பாட்டவே முடிய மாட்டேங்குது. நானும் உன் கூட வந்துட்டா.
இன்னைக்கு உன் சிஸ்டரோட பர்த்டே, நீ சந்தோஷமா அதை செலிப்ரேட் பண்ணணும். அதான் எனக்கு ஹாப்பி. நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தானே.
ஆமா அசோக், நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். அதனால தான் எனக்கு இந்த டைப்ல அழுக வருது. ஐயோ பாவமே பூமாரி, அழாத. நான் வேணா தீபி கிட்ட பேசட்டா?
இல்லை இல்லை, யாரும் யார்கிட்டயும் பேச வேணாம். நான் இங்கேருந்து கிளம்புறேன்.
ஐயோ பாவமே, நீ இவ்ளோ தூரம் வந்துட்டியா, எப்படி போவியா?
அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நான் கிளம்பிக்கிடுறேன்.
<laughs> அசோக். பூமாரி, இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க? போயாச்சுல விடு. என்ன தீபி, ஓகே தானே? கேக் கட் பண்ணலாமா எப்படி? இல்ல சித்தி, இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர வேண்டியது இருக்குல்ல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வந்ததுக்கு அப்புறம் கட் பண்ணலாம். என்ன இங்க பாரு, எல்லாத்துக்கும் உன் பேச்ச கேட்டாச்சு. இனி ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். இனி என்ன இருக்க போது? எனக்கு பிடிக்காதவங்க யாரும் இங்க இருக்க கூடாது. பூமாரி என்ன எனக்கு பிடிக்காதுதான், இருந்தாலும் ஐயோ பாவம் ஒரு வாரமா நின்னுட்டு போட்டோம். ஏன்னா இது நம்ம வீட்ல நடக்கிற ஃபங்க்ஷன் இல்லையா, அவ இல்லாட்டா ஏதாச்சும் ஏதாவது நினைப்பாங்கல்ல, அதான் சொன்னேன். இங்க பாரு தீபி, என்ன திருப்பியும் கூப்பிட போறியா அவனை? நான் எதுக்கு திருப்பி அவனை கூப்பிட போறேன்? உன் பர்த்டே பார்ட்டி நீயே செலிப்ரேட் பண்ணிக்கோ, என்ன என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. பூமாரி இங்க வர்றியா எப்படி இப்போ? இல்ல சித்தி, நான் வரல, நீங்களே கொண்டாடிக்கோங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. என்னடி உனக்கு இப்ப திருப்தியா? ரொம்ப தான் ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா. ஃப்ரெண்ட் இல்லாட்டா இவ வர மாட்டாளோ? ஆமா, என் ஃப்ரெண்ட் இல்லனா நான் வர மாட்டேன். அந்த கேக்கும் எனக்கு தேவை கிடையாது. பூமாரி என்னம்மா இதெல்லாம், வர்றியா எப்படி? நீயே ஃபங்க்ஷன் இல்லாட்டா எப்படி நல்லா இருக்கும்? அசோக் போனதுல அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அப்புறமா அவன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன். நீ முதல்ல இங்க வா. வர மாட்டேன். இல்ல நிக்க பாரு, எவ்வளவுதான் பிரச்சனையே ஆரம்பம். அந்த சின்ன பையன் வந்து நின்னா என்னடி உனக்கு? எம்மா, அவனை பத்தி உனக்கு கொஞ்சம் கூட தெரியாது சரியா? பேசாம இரு, அவன் போட்டும். ஐயோ பாவமா இருக்கு எனக்கு அசோக்க பார்க்க. இவன் ஏன் தான் இப்படி பண்ணாலோ தெரியலையே அசோக்க. அவன் அழகா வந்தான், நல்லா ரெடி ஆயிட்டு எப்பவும் ஸ்கூலுக்கு ஒரே Dress தான் போட்டு வருவான். இன்னைக்கு நல்லா கோட்டு ஷூட் மாதிரி ஒரு Dress போட்டு வந்தான். அப்ப பாத்து இவ போக சொல்லிட்டா. ஆமா, எங்க எல்லாருக்கும் ஒண்ணும் தெரியாது, உனக்கு தான் எல்லாம் தெரியும். ஆமா, எனக்கு எல்லாம் தான் தெரியும். ஆமா, என் கேக் எங்க? இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. சும்மா இருக்காம அவனையும் துரத்தி பூமாரியும் போயிட்டான். போனா போட்டுமே, என் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இருந்தா போதும், சரியா? என் ஃப்ரெண்ட்ஸ் வரட்டும். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோன்னே இந்த வீடே எப்படி நிறையுதுன்னு பாரு. அப்புறம் பூமாரியையும் தேட முடியாது, அசோக்கையும் தேட முடியாது. இங்க பாரு தீபி, இது ரொம்ப கெட்ட குணம், இதை மாத்திக்கோ, புரியுதா? இன்னைக்கு உன்னோட பர்த்டே, உன்னை எதுவும் நான் திட்டுறதுக்கு இல்லை, அதனால தான் நான் அசோக்கை வீட்டுக்கு போக சொன்னேன். ஆனா நீ பண்றது ரொம்ப ஒரு மோசமான குணம். என்ன அது, வீட்டுக்கு வந்த ஆளை இப்படியெல்லாம் வெளியே போக சொல்லலாமா? யார் வந்தாலுமே சரி, வீட்டுக்குள்ள வந்தவங்கள நம்ம வெளியே போக சொல்லக்கூடாது. அது ரொம்ப பேடான கேரக்டர், அதை மாத்திக்கோ நீ முதல்ல. என்ன சித்தி, எங்க அம்மா கூட சேர்ந்து என்ன திட்டுறீங்களோ? இங்க பாரு, நான் ஒன்னும் உன்னை திட்டல, உனக்கு அட்வைஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இருக்காதுன்னு சொல்றேன். இதே நீ ஒரு வீட்டுக்கு போனேன்னு வைய, நீ ஏன் ஒரு வீட்டுக்கு போற, அசோக் வீட்டுக்கே போனேன்னு வைய, அவங்க அம்மா உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னா நீ என்ன செய்வ? ஆமா, நான் எதுக்கு அவன் வீட்டுக்கு போறேனா? ஆமா, இவ போனதே இல்ல பெரு. ஏன் சின்ன வயசுல போயிருக்கேன், இப்பெல்லாம் எதுக்கு போறேனா? சரி போனேன்னு வையேன், அப்ப அவங்க அம்மா அப்படி சொன்னா நீ என்ன செய்வ? அவங்க அம்மாவை நல்லா திட்டிட்டு வந்துருவேன். என்ன எப்படி அவங்க வீட்டை விட்டு வெளியே போக சொல்லலாம்? ஏண்டி, உனக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயமா? அப்போ சித்தி, அவனை பத்தி உனக்கு தெரியாது, அவன் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான், அதனால தான் அப்படி செஞ்சேன் தெரியுமா? இவகிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியுமா? வாய் மட்டும்தான் இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. இம்மா, நீ வர வர எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டீங்க, அடுத்தவங்களுக்கு தான் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, ஏம்மா இப்படி இருக்க? அதுக்கு நீ உருப்படியா ஒழுங்கா இருக்கணும். உன் கூட தான் பிறந்த கண்மணி, அவ என்ன போல மணி போல இருக்கா, பேருக்கேத்த மாதிரி நீயும் இருக்கியே. அப்போ எனக்கு பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு யாருக்கும் விருப்பம் கிடையாது, அப்படித்தானே? அதானே இப்படிலாம் சண்டை போடுறீங்க? ஆமா ஆமா, எங்களுக்கு விருப்பம் கிடையாது, உனக்கு தான் ரொம்ப விருப்பம். ஆளை பெரு கேக்க வெட்டிட்டு போய் படுத்து தூங்கு. நினைச்சேன் நீ இப்படிதான் பண்ணுவேன்ட்டு, இதுக்கு தான் சொன்னேன் எனக்கு எதுவுமே வேணான்ட்டு. என் புது ட்ரெஸ்ஸையும் மாத்த வச்சிட்டீல. நானாடி உன் புது ட்ரெஸ்ஸை மாத்த சொன்னேன்? வேணும்னே போய் மாத்திட்டு வந்துட்டு எங்க மேல பழி வேற போடுவியோ நீ? எல்லாத்துக்கும் காரணம் அந்த பூமாரி தான். சரி விடு, உன் ஃப்ரெண்ட்ஸ் வர நேரம் ஆச்சுல, கேக்கை கட் பண்ணிட்டு வேலையை முடி. தேவையில்லாம பூமாரியே குறை சொல்லாதே, நீ விட்டுரு.